இல்ல, நம்பிக்கை, கடவுள் பக்தி எல்லாம் ஒவ்வொருத்தர் நம்பிக்கைங்க. அதை வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பாக்குறோம். அந்த நம்பிக்கைக்கு நம்ம ஒன்றும் சொல்றதுல பக்த பெருமாள் நல்லபடியா வேண்டிட்டு எல்லாம் வீடு திரும்பணும், அதுதான் நான் சொல்றேன்.
இத்தனை
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணனுக்கு தேசிய முற்போக்கு திராவிட சங்கம் இளைஞரணி செயலர் விஜயபிரபாகரன் வாழ்த்து சொல்றாரு. ஓகேங்களா?
இப்போ
கூட்டணி எல்லாமே வருங்காலத்துல சொல்றோம்னு பொதுச் செயலர் சொல்லியிருக்காங்க. யார் எங்க போனா இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்தா இதை பத்தி கேளுங்க, இவ்வளவு பேர் தேமுதிக நோக்கி வந்திருக்காங்கன்னு கேளுங்க. ஏன் இதை கேட்க மாட்டீங்க? 2020 தேர்தலில் இந்த விசுவாசம் கோட்டைக்குள்ள போகும். மறைமலை நகருக்கு வந்திருக்கோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக இன்னைக்கு 10th and +2 pass பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நல்ல மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பும் பாராட்டுகளும் இன்னைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வந்து கேப்டன் வந்து கடந்த 45 வருஷமாக மன்ற காலத்திலிருந்து அப்புறம் பிறகு கட்சி தொடங்கிய பிறகு இது வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். அனகை முருகேசன் அண்ணன் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் இன்னைக்கு கூப்பிட்டு செய்வாரு. அதே மாதிரி இந்த வருஷமும் இன்னைக்கு நான் வந்து செஞ்சிருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசுறதுல உண்மையிலேயே சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன்.
தேமுதிகவோட அடுத்த நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அதான் பொதுச்சேரி எல்லாருமே சொல்லியிருக்காங்க, ஜனவரி 9 மாநாடு எங்களோட கூட்டுறோம். அது போல நானும் அம்மாவும் தமிழ்நாடு முழு சுற்றுப்பயணம் போறோம். அதே மாதிரி ஒவ்வொரு மண்டல மீட்டிங் இப்பதான் முடிஞ்சுது. இனி மண்டல பொறுப்பாளர் அவங்கவுங்க வேலைகள் நெக்ஸ்ட் தேமுதிக சார்பாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு நியூஸ் படிப்படி அவங்களுக்கு வரும்.
முருகர் பக்தர் மாநாடு வந்து தமிழகத்திலே வந்து தாக்கம் அதிகமா இருக்கு சொல்லிட்டு எல்முருகன் தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நம்பிக்கை, கடவுள் பக்தி எல்லாம் ஒவ்வொருத்தர் நம்பிக்கைங்க. அதை வந்து அந்த நம்பிக்கை ஏற்பட நீங்க அவ்வளோ லட்சம் பேர் கோடி பேர் நீங்க போயிருக்காங்க. அதை வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பாக்குறோம். அந்த நம்பிக்கைக்கு நம்ம ஒன்றும் சொல்றதுல பக்த பெருமாள் நல்லபடியா வேண்டிட்டு எல்லாம் வீடு திரும்பணும், அதுதான் நான் சொல்றேன்.
இத்தனை வருஷமா முருகரை பத்தி பேசல, இப்பதான் பேசுறேன்னு சொல்லிட்டு சீமான் தெரிவிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒவ்வொரு கருத்துக்கும் யார் யார் என்ன சொல்றேன்னு பார்க்கல. தைப்பூசம் எல்லாருக்கும் வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. கந்த சஷ்டி கவசம் எல்லாரும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆறுபடை வீடுக்கு எல்லா செவ்வாய்க்கிழமை கூட்டம் வந்துட்டு தான் இருக்காங்க. யார் முருகரை பத்தி பேசுனா எனக்கு தெரியல. அது அண்ணனோட கருத்து, அது நான் சொல்ற விருப்பம் இல்லை. ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா? Okay, thank you.
இன்னைக்கு நடிகர் விஜய் அவருடைய பிறந்த நாள், நீங்க அவருக்கு ஏதாவது வாழ்த்து தெரிவிக்கிறீங்க?
பிறந்த நாள்.
விஜய் அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். முடிஞ்சோடனே நான் ஃபோன் பேசி அவர்கிட்ட விஷ் பண்ணதா இருக்கேன். ஏன்னா என் பிறந்தநாளுக்கு அவர் கால் பண்ணி எனக்கு விஷ் பண்ணாரு. காலையில இருந்து நிகழ்ச்சி இருந்தது, முடிச்சதுக்கப்புறம் அண்ணனுக்கு நான் கால் பண்ணி நானும் விஷ் பண்ணுவேன். த.வெ.க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணனுக்கு தேசிய முற்போக்கு திராவிட சங்கம் இளைஞரணி செயலர் விஜயபிரபாகரன் வாழ்த்து சொல்றாரு. ஓகேங்களா?
இப்போ
கூட்டணி எல்லாமே வருங்காலத்துல சொல்றோம்னு பொதுச் செயலர் சொல்லியிருக்காங்க. அந்த கேள்விக்கு அப்புறம் இதுக்கு பதில் வரும். சரிங்களா?
தேமுதிகல இருந்து நிறைய பேர் போயிட்டாங்க. மீண்டும் சில விஷயம் மாத்திட்டாங்க.
எங்க போயிட்டாங்க? சும்மா ஏதோ கேட்கணும்னா கேட்க கூடாது.
மீண்டும் அவங்கள வர வைக்க
அதெல்லாம் சும்மா நீங்க ஏதோ கேட்கணும்னா கேட்க, இதனாலதான் இன்னைக்கு இந்த பிரச்சனை.
சாப்பிட்டோமா?
ஏதாவது கேட்கணும்னா நீங்க கேட்காதீங்க, சரிங்களா? யார் எங்க போனா இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்தா இதை பத்தி கேளுங்க, இவ்வளவு பேர் தேமுதிக நோக்கி வந்திருக்காங்கன்னு கேளுங்க. ஏன் இதை கேட்க மாட்டீங்க?
இன்னைக்கு எவ்வளவு கொடி எவ்வளவு பேனர் வழி நடக்க பாக்குறீங்களா? எவ்வளவு கொடி எவ்வளவு பேனர் நீங்க பாக்குறீங்களா? ஏன் இல்லன்னு கேக்குறீங்க? யார் போனாங்க? யாரும் எங்கேயும் போகல. இப்ப கூட இருக்க விசுவாசத்தை சுத்தி பாக்குறீங்க. இந்த விசுவாசம் 2026 வந்து 2026 தேர்தலில் இந்த விசுவாசம் கோட்டைக்குள்ள போகும். ஓகேங்களா?
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.